ராம்நகர்ல வாழ்ந்துட்டு வந்த பாவனா ராணி அவங்க ரெண்டு பசங்களோட கல்யாணம் கிராமத்துல இருந்து சுமன் பிரீத்தியோட செஞ்சு வச்சாங்க. கொஞ்ச நாள்லயே மருமகங்க வீட்டு பொறுப்பையெல்லாம் நல்லா சமாளிச்சாங்க. ஒரு நாள் சுமன்னு பிரீத்தி கிச்சன்ல சமைக்கும்போது அவங்க ரெண்டு கொழுந்தனாரும் அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க.
சுமன் அண்ணி, பிரீத்தி அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் நாள் முழுக்க வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாயிடுறீங்க.
இல்லப்பா இல்ல, இங்கதான் எல்லா வேலையும் பட்டனை அமுக்கினாலும் ஆயிடுமே. ஒரு பட்டனை அமுக்கினா துணி துவைக்குது, மசாலா அரைக்குது, சாப்பாடு சூடாகுது.
அட, நாங்க அத சொல்லல. நீங்க ரெண்டு பேரும் உங்க கணவர்களோட நிறைய நேரம் கழிக்க முடியலன்னு சொல்றோம்.
இல்ல இல்ல கொழுந்தனார, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஓஹோ, நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டிருக்கீங்க? அட, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்காக கல்யாணம் பண்ணி உதவி செய்யலாம்னு நினைக்கிறோம்.
ஓஹோ, அது விஷயமா? இன்னிக்கே உங்களுக்காக பொண்ணை தேட ஆரம்பிக்கிறோம். ரெண்டு பேரும் அவங்க அத்தைக்கு சொல்றாங்க. அகில் நிக்கில் கல்யாணத்தை சிட்டில இருக்கிற ரெண்டு மாடர்ன் பொண்ணுங்க கனிகா ஆச்சலோட நடக்குது. பாருமா தங்கச்சி, இப்போ உன்னோட கைரேகைய இந்த செவத்து மேல போடணும். ஓ ப்ளீஸ், நாங்க எவ்வளவு காஸ்ட்லியா மெனிக்யூர் பெடிக்யூர் பண்ணிருக்கோம். இத பண்ணி எங்களோட நெயில்ஸை நாங்க பாழாக்க முடியாது. இது ரொம்ப முக்கியமா, இத கண்டிப்பா பண்ணியே ஆகணும். ப்ளீஸ், இத நாங்க நம்புறதில்ல. நாங்க ரொம்ப டயர்டா இருக்கோம், நாங்க ரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இத பார்த்து பாவனா ராணிக்கு ரொம்ப கோவம் வருது. பாத்தியா இந்த சிட்டி பட்டாம்பூச்சிகளை சாங்கியம் பண்ண மாட்டாங்களா? கோவிச்சுக்காதீங்க அத்த, ரெண்டு பேரும் புதுசு இல்லையா, அப்புறம் கத்துக்குவாங்க. அடுத்த நாள் கனிகாவும் ஆச்சலும் சின்ன துணி போட்டுக்கிட்டு ஹாலுக்கு வராங்க. குட் மார்னிங் பெரியக்கா. அடங்கப்பா, இத்துணூண்டு பிளவுஸா? நான் நினைக்கிற தங்கச்சி அந்த டைலரு உன்னோடைய துணிய திருடிருப்பான்னு அப்படியே அதை தைச்சு உன்கிட்ட கொடுத்துருக்கான். ஓஹோ, ஸ்டாப் it. இத கிராப் டாப் மினி ஸ்கர்ட்னு சொல்வாங்க. உங்க மாதிரி பட்டிக்காடுக்கு ஃபேஷன் எப்படி தெரியும்? இந்த மாதிரி மாடர்ன் மருமகங்க கிராமத்துல இருந்து வந்தவங்கள கேலி பண்ணுவாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரே வாட்டி பாவனா ராணியோட நாலு மருமகளும் கர்ப்பிணியானாங்க. நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். என் வீட்டுக்கு நாலு நாலு குழந்தைங்க வரப்போகுது. அந்த நாலு பேரும் பிரெக்னன்ட் ஆனதும் அந்த மாடர்ன் மருமகங்க எப்பவுமே ஏசி ரூம்லயே உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா கிராமத்து மருமகங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அக்கா, நீ சீக்கிரம் சுத்தம் பண்ணு, அதுக்குள்ள நான் மாட்டுக்கு புல்ல வச்சுட்டு வரேன்.
அடியே நில்லு, நான் கூட பாலை கறக்கணும், நான் கூட வரேன். ரெண்டு கிராமத்து மருமகங்களும் கொட்டாய்க்கு போய் பிரீத்தி மாட்டுக்கு புல்ல போட்டு அதை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. சுமன் அதுல இருந்து பாலை கறக்கிறான். அடே எங்க அப்பா என்னோட தன்னம், என்னடி எங்க போய் என்ன சாப்பிட்டுட்டு வந்த? சந்தோஷமா பக்கெட் நிறைய பால் கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த வெரைட்டி இந்த சாணி என்னமா மணக்குது. ஒரு வாட்டி மூக்குக்குள்ள வாசனை போனா போதும், எல்லா நோயும் பறந்து போயிடும். ம் சீ, இந்த பட்டிக்காட்டுகளை பாரு, எருமை பாலை குடிக்கிறாங்க. அப்புறம் அந்த சாணியோட சீ. என்னம்மா வெள்ளக்காரிகளா, எங்க தனத்தை பத்தி ஒன்னும் சொல்லக்கூடாது. ஆமா, இல்லைன்னா அது குடுக்கற உதையில நீ குதுப் மினார் போய் சேருவ. ஆமா சொல்லிட்ட. அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே அஞ்சு மாசம் கடந்தது. நாலு பேருக்கும் ஆறு மாசம் ஆயிடுச்சு. ஒரு நாள் பாவனா மாடர்ன் பொண்ணுங்களுக்கு சொன்னாங்க, கனிகா, ஆஞ்சல், உங்களுக்காக இல்லைனாலும் உங்க குழந்தைக்காக கொஞ்சம் வேலைய செய்யுங்கம்மா. சரியா சொன்னீங்க அத்த. எங்க தங்கச்சிங்களுக்கு நாள் பூரா ஏசி காத்துல இருக்கிறதே சுகமா இருக்கு. பின்ன என்ன, நாங்க கூட இந்த பட்டிக்காடுங்க மாதிரி நாள் பூரா வேலை பண்ணணுமா? தெரியாதா பிரெக்னண்டா இருக்கோன்னு? ஆஹா, நீங்க தான் பர்மனன்ட், நாங்க என்ன வயித்துக்குள்ள கேஸ் ரொப்பி வச்சிருக்கோமா என்ன? அது பர்மனன்ட் இல்ல, பிரெக்னன்ட்னு சொல்வாங்க. அப்புறம் அத்த, நீங்க எங்க பத்தி கவலைப்படாதீங்க. நாங்க யோகா தெரபிஸ்ட கூப்பிட்டு இருக்கோம். ஹா, அவங்க டெய்லி எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க. அது கூட ஒரு நாளுக்கு அஞ்சு நூறு ரூபாய் தான். அடங்கப்பா, ஐநூறு ரூபாவா? அதுல மூணு நாளைக்கு காய்கறி வாங்கலாம். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அங்க சிட்டி பொண்ணுங்க வெளியிருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுறாங்க, வீட்லயே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. கிராமத்து மருமகங்க வீட்டு எல்லா வேலையும் செய்யறாங்க. வீட்டை பெருக்கிறது, தொடிக்கிறது, சமைக்கிறது, கொட்டாய பாத்துக்கிறது. ஒரு நாள் பாவனா ராணி வீட்டுக்கு டெலிவரி பண்றவங்கள கூப்பிட்டு கிராமத்து மருமகங்க வயிறு மாலிஷ் பண்றாங்க. அப்புறம் சிட்டி பொண்ணுங்களுக்கு சொல்றாங்க, வாங்க கனிகா, ஆச்சல், நீங்க கூட வயிறுக்கு மாலிஷ் பண்ணிக்கோங்க. வேணாம் அத்த, எங்களுக்கு இந்த பிசு பிசுப்பான மாலிஷ் வேணாம், நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். இப்படியே நாட்கள் போகுது. ஒரு நாள் பாவனா ராணி நாலு பேரைய கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க நாலு பேரும் அல்ட்ரா சவுண்ட் நடக்குது. அதை பார்த்து டாக்டர் சொல்றாங்க,
இங்க பாருங்கம்மா, உங்க ரெண்டு மருமகளோட குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஆஞ்சலோட குழந்தையும் கனிகாவோட குழந்தையும் கொஞ்சம் வீக்கா இருக்கு. அவங்க குழந்தைங்க எவ்வளோ வீக்கா இருக்குன்னா அவங்களுடைய டெலிவரிக்கு அப்புறம் அது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும். அண்டர் அப்சர்வேஷன்ல இருக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உயிரை காப்பாற்ற முடியுமோ இல்லையோ தெரியாது.
இதை கேட்டு கனிகா ஆச்சல் அலறாங்க. கவலையில வீட்டுக்கு வராங்க. எங்க புருஷனுங்க எவ்வளவு ஆசையோட குழந்தைக்காக காத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்? எல்லா தப்பும் எங்களுதுதான் கனிகா. நாங்க முதல்ல இருந்தே அக்காவங்க மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிருந்தா எங்க பிரெக்னன்சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்திருக்காது.
அட தங்கச்சிங்களா, ஏன் இவ்ளோ கவலையா இருக்கீங்க? நாங்க இருக்கோம் இல்ல, நாங்க எங்க தனுவோட ஃப்ரெஷ்ஷான பாலை ரெண்டு வேளை உங்களுக்கு தரோம். அதோட நெய்யால உங்களுக்கு லட்டு பண்ணி நாங்க தரோம். அதை சாப்பிட்டு உங்களுக்கும் குழந்தைக்கும் சக்தி வந்துடும். அப்போத்திலிருந்து அவங்க அந்த சிட்டி பொண்ணுங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. கனிகா ஆச்சல் கூட சோம்பேறித்தனத்தை விட்டு எல்லா வேலையும் செய்யறாங்க. அதோட வீட்டு சாப்பாடை சாப்பிடுறாங்க. பால் நெய்யேன்னு எல்லாமே சக்தியா சாப்பிடுறாங்க. ஒன்பது மாசம் ஆனதும் எல்லாருக்கும் ஆரோக்கியமான பசங்க பொறுக்குது. அதை பார்த்து குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாம் ஒன்னா சந்தோஷமா இருக்காங்க.
மம்மி, இந்த குக்கர் எவ்ளோ நல்லா இருக்கு. இதுல அண்ணி எவ்ளோ நல்லா புலாவ் செஞ்சிருக்காங்க பாருங்க. ஆமாமா, ப்ளீஸ் எனக்கு இந்த மாதிரி ஒரு குக்கர் வேணும். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி குக்கர் ஒன்று கொடுக்குறீங்களா? ஆ ஆ, கண்டிப்பா. நீ உங்க அண்ணி கூட போய் இன்னைக்கு சாயந்தரமே இதே மாதிரி ஒரு குக்கர் வாங்கிக்கோ. அம்மா, ஒன்னு பண்ணுங்க, அண்ணியோட குக்கர் அஞ்சு லிட்டர் தானே, எனக்கு நீங்க எட்டு லிட்டர் குக்கர் வாங்கி கொடுங்க.
இங்க பாருமா சொப்னா, வரதட்சணையா அஞ்சு லிட்டர், எட்டு லிட்டர், பத்து லிட்டர் குக்கர் எல்லாம் கொடுத்துருக்கோம். அது இருக்கும் இல்ல?
அட, ஏற்கனவே ஒன்னு இருந்தா அதுக்கு என்ன இப்போ? நமக்கு அவ ஒரே பொண்ணு தானே. ஸ்வப்னாவுக்கு பேராசை ரொம்ப அதிகம். அவகிட்ட என்ன இருந்தாலும் அதை வச்சு திருப்தி அடையவே மாட்டா. அதனால எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டு போய்கிட்டே தான் இருப்பா. ஆனா மஹிமா அப்படி கிடையாது. அவ குணத்துல சொக்கோ தங்கமா இருந்தா. சரி பரவாயில்லம்மா, விடுங்க விடுங்க. அப்பா என்ன எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேராசை பிடிச்ச மாதிரி பாத்துக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு என் மாமியார் வீட்டுல எதுக்கும் கம்மி கிடையாது. ஏதோ பிறந்த வீட்டாச்சேன்னு வந்து கேட்டேன். ஸ்வப்னா அண்ணி, எனக்கு அம்மா ரெண்டு குக்கர் வாங்கி கொடுத்தாங்க. அதுல எட்டு லிட்டர் இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஆ, அது சரியா இருக்கும். சரிங்க அண்ணி, நீங்க இவ்ளோ சொல்லும் போது நான் அந்த குக்கரையே எடுத்துக்கிறேன். இப்படியே ஸ்வப்னா ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கிட்டு தான் இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், என்ன நான் பாட்டியாக போறேனா? நீ உண்மையதான் சொல்றே சொப்னா? ஆமாமா, நான் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன், அவங்க தான் சொன்னாங்க. நல்லதா போச்சு. உன் மாமியார் சந்தோஷமா தானே இருக்காங்க? ஆமாமா, அவங்க இப்பவே என்னோட சீமந்தத்தை ரொம்ப கிராண்டா பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. நீயும் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிடுமா. சீமந்தத்துல பிறந்த வீட்டுல இருந்து என்னெல்லாம் கொடுக்க போறீங்கன்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்ல. நீ ஒன்னும் கவலைப்படாத. உங்க அப்பா அண்ணன் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நான் எல்லா லிஸ்டையும் எழுதிடுறேன். ஸ்வப்னா கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஸ்வப்னாவோட பேராசை மட்டும் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அவ பிறந்த வீட்டுக்கு வந்தா. என்னம்மா ஸ்வப்னா, ஏன் இவ்வளவு கவலையா இருக்க? இன்னைக்கு நீ டாக்டர் கிட்ட போகணும்ல? ஆமாமா, டாக்டர்கிட்ட இன்னைக்கு தான் போகணும். ஆனா வண்டி இல்லையே. டாக்டரோட கிளினிக் இருக்கிறது சின்ன சின்ன சந்துக்குள்ள. பைக்ல போலான்னு பார்த்தா முகேஷோட வண்டி சரியில்லை. என்கிட்ட அவ்வளவு பணமும் இல்ல பைக் வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சது தானே, குழந்தை உருவாச்சு அப்படின்னாலே அன்னையிலிருந்தே எங்களுக்கு நிறைய செலவுகள் இருக்குமா. ரிக்ஷால போலான்னு பார்த்தா மாமியார் இந்த மாதிரி நேரத்துல அதுல போகக்கூடாதுன்றாங்க.
சரி விடு, அதனாலதான் அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டேன். அப்பா கிட்ட போய் மாப்பிள்ளைக்கு புது பைக் வேணும்னு கேட்க முடியாதுல்ல. ஆனா உன்கிட்ட நான் கேட்கலாம்ல. நீ ஒரு தடவை அப்பா கிட்ட பேசி பாரேன், அவருக்கு கொஞ்சம் புது பைக்கு வாங்கி கொடுக்க சொல்லு. அட, அப்பா என்ன சொல்லிட போறாரு? ஒரே ஒரு பொண்ணு கஷ்டத்துல இருக்கிறத அப்பா அம்மாவால பார்க்க முடியுமா? நீ கவலைப்படாத, நான் அப்பா கிட்ட போய் பேசுறேன். ஸ்வப்னா அவளுடைய சீமந்தத்தை பத்தி யோசிச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அடிக்கடி அவங்க அம்மா வீட்டுக்கு கால் பண்ணி அவங்க அம்மா கிட்ட ஏதாவது டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா. அம்மா, ஃபங்க்ஷனுக்கு நீங்க டைமுக்கு வந்துருங்க. இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியுமா? ஏமா நீ நல்லதானே இருக்க? அம்மா, நான் நல்லதாமா இருக்கேன். இன்னைக்கு நானும் என் மாமியாரும் ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். என்கிட்ட சொல்ற மாதிரி தான் அவங்க சுத்தி வளைச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் நாத்தனாரோட சீமந்தத்துக்கு அவங்க தங்க செட்டே போட்டாங்களாமா. நீ ஒன்னு பண்ணுமா, விகாஸ் அண்ணங்கிட்ட போயிட்டு அதே மாதிரி தங்க செட்டு ஏதாவது இருந்தா வாங்கி கொடுக்க சொல்லி சொல்றியா? விகாஸ் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டோம், நான் அவன்கிட்ட போய் பேசுறேன். இப்படி ஸ்வப்னா அவளுக்காக தங்க செட்டு, பைக்கு இப்படி எல்லா டிமாண்ட்ஸையும் வச்சுக்கிட்டு இருந்தா. பொண்ணு கேட்டா வீட்டுல முடியாதுன்னு சொல்ல முடியாது. அடுத்த நாள் காலையில விகாஸ் எழுந்திரிச்சதும்,
ஆ சொல்லுங்க சர்மா அங்கிள், வணக்கம். என்ன என்ன ஆச்சுப்பா விகாஸ், எதுக்கு கவலைப்படுற? அப்பா, சர்மா அங்கிள் ஃபோன் பண்ணாங்க. நம்ம கடையோட ஷட்டர் ஓபன் ஆயிருக்கு. நம்ம கடையில திருடிருக்காங்க.
எல்லாருமே கடைக்கு கிளம்புனாங்க.
கல்லாவுல காசு இல்லப்பா. வேற எந்த பொருளையும் தொடவே இல்ல. இது கண்டிப்பா இங்க வேலை பாக்குறவங்க யாரோ பண்ணிருக்காங்க. கல்லாவுல காசு இருக்குன்னு தெரிஞ்சுதா அவங்க வந்திருக்காங்க. வேலை பாக்குற எல்லாருமே இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆனா சந்து காணோம். நேத்து ராத்திரி எனக்கு ஃபோன் பண்ணா நான் ஊருக்கு போறேன்னு. அப்படின்னா அப்படின்னா அவன் நைட்டு திருடி இருக்கான். காலையில இங்கிருந்து ஓடிட்டான். அப்பா, நீங்க ஊன்னு சொன்னா நான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
இல்லப்பா, இத போலீஸ் கிட்ட கொண்டு போக கூடாது, இத இத்தோட விட்டுருங்க. ஸ்வப்னாவுக்கு டெலிவரி நேரமும் பக்கத்துல வந்துருச்சு. அவ வீட்ல ஃபங்க்ஷன் வேற வச்சிருக்காங்க. இப்போ போய் நாம போலீஸ் கேஸ்னு சுத்திக்கிட்டு இருந்தோம், அது மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அது ஸ்வப்னாவுக்கு தான் கெட்ட பேரு. நடக்க கூடாதது ஏதோ நடந்து போச்சு, இனிமே கவனமா இருந்துக்கோங்க.
இப்போ என்ன பண்றது? பைக்கு பொருளெல்லாம் நீ சொன்ன, இந்த காசை வச்சுதான் வாங்கலாம்னு நினைச்சேன். இப்போ என்ன பண்றது? அது மட்டும் இல்லாம சப்னா கிட்ட நீ முடியாதுன்னு சொல்லவே மாட்டேங்கிற. அப்பா, வீட்டுக்கு போய் நம்ம பேசிக்கலாம்ப்பா.
எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. மைமா அங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்தா. அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போய் தன்னுடைய மாமனார் மாமியார் கிட்ட கொடுத்தா.
மஹிமா, என்னம்மா இது?
மாமா, இது என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா வீட்டுல போட்ட நகை. இந்த நகையை வச்சு ஸ்வப்னா அண்ணியோட சீமந்தத்தை நீங்க நல்லபடியா செய்யலாம். இவ்வளவு வெயிட்டான நகையை போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. எனக்கு ஏதாச்சும் வேணும்னா நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். அண்ணியோட சீமந்தத்தை நம்ம நல்லபடியா செஞ்சு முடிக்கணும்ல, மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. மைமா சொன்னது கேட்டு அவருடைய மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, அவங்களுடைய மாப்பிள்ள வாசல்ல நின்னு இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு. அவன் அங்கிருந்து அப்படியே போய் ஸ்வப்னா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டான். அப்பா, அம்மா, அண்ணா, அண்ணி எல்லாரும் என்னை பத்தி இவ்வளவு யோசிக்கிறாங்களா? ஆனா நான் எப்பவுமே அவங்களுடைய கஷ்டத்தை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சதே கிடையாது.
கடையில திருட்டு நடந்திருக்கு, ஆனால் அவங்க என்ன பத்தி யோசிக்கிறாங்க. நான் அந்த வீட்டு பொண்ணு, அவங்கள பத்தி நான் தெரிஞ்சுக்கணும். ஆனா நான் ரொம்ப கெட்ட பொண்ணு, அவங்கள பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நல்ல வேளையா நீங்க வந்து சொல்லி நான் செய்ய இருந்த கெட்டதுல இருந்து என்னை காப்பாத்திட்டீங்க. இல்லைன்னா அண்ணி அவங்களோட நகை எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதமே எல்லாத்த விட பெருசா இருக்கும் எனக்கு. ஸ்வப்னா, கவலைப்படாத, உங்க அண்ணி நகை விற்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. நாங்களும் ஒரு பொண்ணு பெத்தவங்க தான். பொண்ணுக்கு செய்யற செலவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவோன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நீ என்னோட மருமக இல்ல, என் பொண்ணு. அதனால உன்னுடைய கஷ்டம் எங்களுடைய கஷ்டமும் தான்.
சப்னா, அப்பா அம்மா கிட்ட போன்ல பேசு.
ஸ்வப்னா ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்ப நேரம் பேசினா. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் கிளம்பி ஸ்வப்னாவோட சீமந்தத்துக்கு போனாங்க. அண்ணி, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க. நீங்க மருமகளா இருந்து அப்பா அம்மாவை பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டீங்க. ஆனா நான் ஒரு பொண்ணா இருந்து அப்பா அம்மாவை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன். அண்ணி, சாரி அண்ணி. அப்பா, அம்மா, அண்ணன் நீங்க மூணு பேரும் என்ன மன்னிச்சிடுவீங்கல்ல? ஸ்வப்னா, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? அதுவும் இந்த நேரத்துல. வா நில்லு, நான் உனக்கு முதல்ல திருஷ்டி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஸ்வப்னாவோட சீமந்தத்தை ரொம்ப நல்லபடியா நடத்தி முடிச்சாங்க. ஸ்வப்னா முகத்துல இருக்கிற சிரிப்பை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
Thanks for watching.